இது இந்த நான் யார் சீரீஸ்ல பதினாறாவது வீடியோ. கொஞ்சம் வித்தியாசமா, ஒரே மாதிரி கேட்டே இருக்கோமே, கொஞ்சம் வித்தியாசமா ஒரு விடையை மட்டும் கேட்காம சில விடைகளை கேட்போமேங்கிற ஒரு முயற்சியில இன்னைக்கு உங்கள்கிட்ட சில கேள்விகளை முன்னாடி வைப்போம். ஓகே, அதாவது கடல் நீர் வந்து ஆவியாகி மேகமாகுது, மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். இது வந்து நமக்கு அறிவியல்ல படிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை குறிப்பிடக்கூடிய தமிழ் இலக்கிய நூல்கள் யாவை தான் இந்த கேள்வி. ஓகே, இது நம்ம பொதுவா அறிவியல் அப்ப நம்முடைய இலக்கிய நூல்கள்லயே அது இருந்திருக்கா அப்படிங்கிறது தான் நமக்கு இங்க கிடைக்கக்கூடிய செய்தி நமக்கு. ஓகே, முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை, இந்த நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிட்டிருக்கு. ஓகே, திரவ பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது அப்படிங்கிற அறி அறிவியல் கருத்தை சொல்லக்கூடிய பாடல் எது அப்படின்னா, இது வந்து ஆழ அமுக்கி உகைக்கினும் ஆழ்கடநீர் நாழி முகவாது நாள் நாழி. இந்த பாடல் தான் அதை குறிப்பிடக்கூடிய பாடல். இந்த பாடலை எழுதியவர் ஔவையார். இந்த மாதிரி போர்க்களத்துல அதாவது பொதுவா என்னன்னா அந்த புறமுதுகு விட்டு ஓடுறது கிடையாது, ஆஹ் மார்புல தான் வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப காயம் படுவதும் இயல்பான ஒரு விஷயம். அப்படி காயம்பட்ட ஒருவருடைய காயத்துக்கு வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற கேள்வி. ஓகே, அது பதிற்று பத்துல இடம்பெற்றிருக்கு. ஓகே, அது மாதிரி தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன கலீலியோ உடைய அறிவியல் செய்தியை குறிப்பிடக்கூடிய தமிழ் இலக்கிய நூல் எது? திருவள்ளுவர் மாலை, கபிலர் எழுதினது. ஓகே, சுறாமீன் தாக்குனதுனால ஏற்பட்ட புண்ணை நரம்புனால தைத்த செய்தி இந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா அது நற்றிணை. ஓகே, அநேகமா நானும் வேகமா உங்களுக்கு விடைகளை சொல்லிட்டேன், உங்களுக்கு கொஞ்சம் ரிவிஷன் ஆயிருக்கலாம். ஓகே ஓகே நம்ம அடுத்த வீடியோல நம்ம மறுபடியும் சந்திப்போம். ஓகே ஓகே பாய்.